பொம்மியின் பொம்மை. பொம்மிக்குப் பொம்மை பிடிக்கும். தெருவில் பொம்மை வண்டி சென்றது. அம்மாவைத் தேடி ஓடினாள். அம்மா, பொம்மை வேணும். இந்த வார கூலி வரட்டும், வாங்கித் தரேன். அம்மா களிமண் பொம்மை செய்தார். இதை வைத்து விளையாடு என்றார். அப்பா, பொம்மை வேணும். கூலி கிடைச்சதும் வாங்கித் தரேன். அப்பா நுங்கு வண்டி செய்தார். இதை வைத்து விளையாடு. அண்ணா, பொம்மை வேணும். நான் வளர்ந்ததும் வாங்கித் தரேன். அண்ணன் பனையோலை காற்றாடி செய்தான். இதை வைத்து விளையாடு. பாட்டி, பொம்மை வேணும். இந்த மாசம் பென்ஷன் பணம் வரட்டும், வாங்கித் தரேன். பாட்டி பூவரசு இலையில் பீப்பி செய்தார். இதை வைத்து விளையாடு. மாமா, பொம்மை வேணும். யூத் கம்பெனியில் சம்பளம் போட்டதும் வாங்கித் தரேன். மாமா தென்னை ஓலையில் கிளி பொம்மை செய்தார். இதை வைத்து விளையாடு. தாத்தா, பொம்மை வேணும். இன்று மாலை கூலி கிடைச்சதும் வாங்கித் தரேன். தாத்தா தென்னை ஓலையில் கைக்கடிகாரம் செய்தார். இதை வைத்து விளையாடு. பொம்மி ஒரு கொட்டாங்குச்சியை எடுத்தாள். ஒரு மேளம் செய்தாள். இப்போது பொம்மி கை நிறைய பொம்மைகள்.